விண்ணெல்லாமும் மீதுதான் வாழ்த்து பாடுது, மண்ணெல்லாமும் அருளில்தான் நாளும் வாழுது. யா ரசூல் இறையின் தூதரே.
الحمد لله الحمد لله رب العالمين نحمده نصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى خلق الإنسان من عجل. وقال رسول الله صلى الله عليه وسلم العجلة من الشيطان. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக ஒருவனாகிய அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இன்னும் மக்கத்து ராஜாவாம் மதீனத்து ரோஜாவாம் என்று போற்றி புகழக்கூடிய கண்மணி நாயகம் ரசூலை கரீம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவட்டை சற்றும் சருகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாமுகள், இன்னும் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களின் மீதும் வார்த்தெடுத்த ஆசிரியர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. எனக்கு இந்த போட்டியிலே கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அவசரம் வேண்டாம். கண்ணியத்திற்கும் திரு மதிப்பிற்கும் உண்டான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த மனிதனை படைத்ததை பற்றி தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில் கூறும் பொழுது ஹலக்கல் இன்சான மின் தீன், மனிதனை களிமண்ணில் இருந்து படைத்தோம். ஹலக்கல் இன்சான மின் அலக், மனிதனை இரத்த கட்டியிலிருந்து படைத்தோம். ஹுலிகல் இன்சான மின் அஜல், அவசரத்திலிருந்து மனிதன் படைக்கப்பட்டுள்ளார். அல்லாஹு தாலா இப்படி கூறுவதற்கு காரணம் என்ன? அல்லாஹு தாலா முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களிடத்தில் ரூஹை அனுப்பினான். முதலாவதாக அந்த ரூஹ் அவர்களுடைய தலையை சென்றடைந்தது. அப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தும்மினார்கள். மலக்குமார்கள் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள் என்றார்கள். அப்பொழுது இப்படி அப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்ன பொழுது அவர்களை பார்த்து தன்னுடைய இறைவன் சொன்னான், இரகம் ரப்புக்க, உங்களுடைய ரப்பு உங்கள் மீது இரக்கம் காட்டி விட்டான். இரண்டாவதாக அந்த ரூஹ் அவர்களுடைய கண்ணுக்கு சென்றடைந்தது. கண்ணுக்கு சென்றடைந்தவுடன் அவர்கள் சொர்க்கத்தினுடைய கனி வருத்தங்களை பார்த்தார்கள். மூன்றாவதாக அந்த ரூஹை அல்லாஹு தாலா வயிற்றிற்கு அனுப்பினான். அப்பொழுது அவர்களுக்கு பசித்த பசிக்க ஆரம்பித்தது. நான்காவதாக அந்த ரூஹ் காலுக்கு சென்றடைவதற்கு முன்பாக அவர்கள் வேகமாக சென்று அந்த கனிகளை பறிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதன் காரணமாக அல்லாஹு தாலா குலிகல் இன்சானு மின் அஜல், மனிதன் என்பவன் அவசரத்திலிருந்து படைக்கப்பட்டான் என்பதாக இந்த ஆயத்தை இறக்கினான். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மனிதன் என்பவன் ஒரு செயலை செய்ய ஆரம்பித்தால் கண்டிப்பாக அவசரம் என்பது படுவான். ஆனால் ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு செய்தான் என்றால் அந்த விஷயம் நல்ல விஷயமாக அமையும் என்றால் கண்டிப்பாக அமையாது. அது மன நிம்மதியை தரும் என்று கேட்டால் கண்டிப்பாக தராது. அவசரம் என்பது ஈயடிக்க மட்டும்தான் உதவும். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக ஹதீஸிலே சொல்வார்கள், அல்ல அஜலத்து மின ஷைத்தான், அவசரப்படுவது என்பது ஷைத்தானுடைய விஷயமாகும். பிறகு நாயகம் சொன்னார்கள், ஒரு மனிதன் என்பவன் மூன்று விஷயங்களில் அவசரப்பட வேண்டும். ஒரு பெண் தன்னுடைய திருமண வயது வந்துவிட்டால் அந்த பெண்ணுக்கு விரைவாக திருமணம் முடித்துக் கொடுப்பதில் அவசரப்பட வேண்டும். காரணம், இன்று பின்னால் வரக்கூடிய சூழ்நிலை அவர்கள் தவறான வழிக்கு சென்று விடுவார்கள் என்ற காரணத்தில் நாயகம் முன்னாலே சொன்னார்கள். இரண்டாவதாக, ஜனாசாவை எந்த அளவுக்கு மிக வேகமாக அடக்கம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மிக விரைவில் அடக்கம் செய்ய வேண்டும். மூன்றாவதாக நாயகம் குறிப்பிடுகிறார்கள், பரலான விஷயங்களை நிறைவேற்றுவதில் அவசரம் கொள்ள வேண்டும். தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டது என்றால் தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டது என்றால் பள்ளிவாசலிற்கு செல்வதில் அவசரம் கொள்ள வேண்டும். மாறாக அதற்கு பதிலாக நாயகம் சொன்னார்கள், தொழுகையில் அவசரம் கொள்ளக்கூடாது. இரண்டாவதாக சொன்னார்கள், ஜக்காத்துடைய விஷயத்தில் அவசரம் கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு ஜக்காத்துடைய நிசாப் அடைந்து விட்டதென்றால் அவன் நினைப்பான், நாம் கொடுத்து விடலாம் என்று நினைத்து தள்ளி தள்ளி போட போட அந்த அந்த நிசாப் என்பது அவனை விட்டு சென்றுவிடும். அப்பொழுது பர்லை நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். ஒரு மனிதனுக்கு நிசாப் அடைந்து விட்டால் உடனடியாக ஜக்காத்துடைய பணத்தை கொடுக்க வேண்டும். இப்படியாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல காரியங்களில் அவசரப்பட வேண்டும் என்பதாக சொன்னார்கள். ஒரு மனிதனிடத்தில் பொறுமை என்பது மூன்று விதம். அஸ்ஸபுரு அலா தாத், ஒரு மனிதன் தன்னுடைய ரப்பை வணங்கி வழிபட வேண்டும் என்றால் கண்டிப்பாக அவனிடத்தில் உறுதியான பொறுமை என்பது தேவை. நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில் தொழுது கொண்டு நின்று கொண்டிருக்கிற நின்று கொண்டிருக்கும் போது ஒரு சஹாபி வருகிறார்.
வேக வேகமாக தொழுதுவிட்டு நாயகத்திடம் வருகிறார். நாயகம் சொல்கிறார், இன்னகலா துசல்லி ஃபசல்லி, நீங்க தொழல போய் தொழுங்கண்டாங்க நாயகம். இரண்டாவது முறை வந்தார்கள், மீண்டும் சொன்னார்கள். இதே போன்று மூன்றாவது முறையும் வந்தார்கள். அப்பொழுது மூன்றாவது முறை என்ன சொன்னார்கள் என்று தெரியுமா? அவர்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு தெரியவில்லை, நீங்க சொல்லித்தாருங்கள் என்றார்கள். அப்பொழுது நாயகம் சொன்னார்கள், ஒரு வயோதிகர் ஒரு வயோதிகர் தொழுக முடியாமல் எப்படி தொழுகுவாரோ அதே போன்று தொழுகுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது எந்த அளவுக்கு தொழுகையில் பொறுமை என்ப-, பொறுமை என்பது நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இரண்டாவதாக சொன்னார்கள், அஸ்ஸபு அனில் மஆசி. ஒரு மனிதன் தன்னுடைய மன இச்சையை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அவனுக்கு பொறுமை என்பது கண்டிப்பாக முக்கியம். இப்னு சீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாடசாலைக்கு செல்லும் பொழுது ஒரு வீட்டிலிருந்து பெண்மணி என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்னு சீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் காப்பாற்றுவதற்கு சென்ற போது அந்த பெண்மணி தன்னுடைய கதவை மூடிவிட்டு என்னை தவறான அவர்களை தவறான வழிக்கு அழைத்தார்கள். அப்பொழுது இப்னு சீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உடனடியாக கேட்டார்கள், கழிவறை எங்கே இருக்கிறது என்று. சென்றார்கள் கழிவறைக்கு, தன்னுடைய மலத்தை தன் மேனியில் பூசிக்கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி சொன்னார், நீங்கள் வெளியே செல்லுங்கள், நீங்கள் யாருன்னே தெரியாது, நீங்க வெளியே போங்கன்னாங்க. அப்பொழுது எந்த அளவுக்கு மன இச்சையில் தன்னை கட்டுப்படுத்தி வாழ்ந்தார்கள் இப்னு சீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தன்னுடைய மன இச்சையை கட்டுப்படுத்துவதின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவருக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை உயர்த்தினான், கனவினுடைய விளக்கத்தை கொடுத்தான். நாம் எந்த அளவுக்கு மன இச்சையில் பொறுமையாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக சொல்வார்கள், அஸ்ஸபுரு அலல் மஆசிப், சோதனையிலிருந்து பொறுமை. ஒரு மனிதன் அல்லாஹ் அவனுக்கு இன்பத்தை கொடுத்தால் மட்டும் ரப்பை புகழுவான். ஒரு கஷ்டத்தை கொடுத்து விட்டால் இதே போன்ற கஷ்டம் யாருக்குமே வரவில்லை, எனக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுத்து விட்டான் அப்படி சொல்லும். மாறாக அப்படி அல்ல, எந்த எல்லா சூழ்நிலையும் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். தமிழிலே அழகாக பழமொழி சொல்வார்கள், பொறுத்தால் பூமி ஆழ்வார். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆழ்ந்து காட்டினார்கள். இன்ற அளவுக்கும் பிரபலியமாக இருக்கக்கூடிய தாயிஃப் நிறுவனத்திலும் சரி, மிகப்பெரிய பிரபலியமாக இருக்கக்கூடிய தாயிஃப் சிறந்து விளங்குவது என்றால் அந்த நாயகம் அவர்கள் ஆண்ட பொறுமைதான். எனவே வாழக்கூடிய காலத்தில் அவசரம் கொள்ள வேண்டிய விஷயத்தில் அவசரப்பட்டும், பொறுமையாக இருக்கக்கூடிய விஷயத்தில் பொறுமையை கையாண்டு வாழக்கூடிய நல்ல நசீபினை அல்லாஹு தாலா சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறியவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நியமத்தல் என்றால் என்ன? இங்கு படித்துக் கொண்டிருக்கிற நபிமார்கள் இன்னும் அவர் கூட்டத்தாரர்கள் படுத்து கொண்டிருக்க அந்த காமிக்கப்படும், அந்த கியாமத்தை எழுப்பப்படும். அந்த நாள் கியாமத்து நாள். கியாமத்து நாளில் அனைவரும் எழுப்பப்படுவார்கள். இன்னொன்னு ஒரு சில கூட்டம் இருக்கின்றது, கியாமத்தை இல்லைன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறது. சில பேர் கியாமத்தை வறுமை பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது இன்னொரு கூட்டம் இருக்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபி பின்பற்றி வழியில கொண்டு இருக்கிறது. ஒரு சஹாபி அபூ தர்தா ரலியல்லாஹு கேட்கிறார்கள், கியாமத்தை எப்போதுமே கேட்கிறார்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறாங்க, சூரியன் மறந்துவிட எங்க போகிறது உங்களுக்கு தெரியுமே ஐயா? அபூதர்தா கேட்கிறாங்க. அப்ப சொல்ல அபூதர் சொல்றாங்க, அபூதர் யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சூரியன் அல்லாஹ்விடத்தில் சென்றுவிடும், இபாதத் செய்துவிட்டு தினம் தினமும் சூரியன் அனுமதி தேடிக் கொண்டே இருக்கும். அல்லாஹ் தாலா எப்போ அனுமதி கொடுக்கவில்லையோ சூரியன் மேற்கு உதித்து விடும். அப்ப கியாமத்து ஒரு அறிகுறே இருக்கின்றது. இன்னும் சஹாபி கேட்கிறாங்க, கியாமத்தை எப்பொழுதும் கேட்கிறாங்க. அப்ப நபி சொல்றாங்க, அப்ப நபி ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க, கியாமத்து நாள் கூற அமலை செய்து கொண்டு இருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சஹாபி சொல்றாங்க, நான் எந்த ஒரு அமலும் செய்யவில்லை அப்படின்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கியாமத்து நாளுக்கு ஒரு அனைத்து தயார்வு செய்து கொள்ளுங்க அப்படின்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்தை அறிகுறி சொல்றாங்க, உலகத்தில் பாவங்கள் அதிகமாக மாறிவிடும், இன்னொன்றால் கெட்ட கெட்ட சில பேசுறாங்க மாறிவிடும், இன்னொன்னு இன்னொன்னு அம்மானது மோசடி செய்வார்கள் என்று சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத் அஞ்சு குழு அல்லாஹ் தௌஃபீக் செய்வான. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்து. அஸ்ஸலாமு அலைக்கும்.